கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போல் இருக்கிறதே. உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு வைத்தியர் தன்னுடைய நோயாளி ஒருவரை தொடர்பு கொள்ள முயன்றும் கிடைக்காமல் மிகவும் கஷ்டப்பட்டு கடைசியில் ஒரு வகையாக டெலிபோன் மூலமாக அவரை தொடர்பு கொண்டு, நீங்கள் செய்த பரிசோதனைகளின் ரிசல்ட் வந்துவிட்டது, உங்களுக்கு கெட்ட செய்தி முதலில் தெரிய வேண்டுமா அல்லது அதைவிட மிக மோசமான செய்தியை தெரிய வேண்டுமா என்று கேட்டார். அப்பொழுது நோயாளி, முதலில் எனக்கு கெட்ட செய்தியை சொல்லுங்கள் என்று கூறவும், டாக்டர், நீங்கள் இன்னும் ஒரு நாள் தான் உயிரோடு இருப்பீர்கள் என்று கூறினார். அதற்கு நோயாளி, ஐயா, இதைவிட கெட்ட செய்தி ஒன்றுமில்லை, ஆனால் நீங்கள் சொன்னீர்களே இதைவிட மோசமான செய்தி என்று, அது என்ன என்று கேட்டபோது, டாக்டர், இந்த ரிசல்ட்டை சொல்ல நான் நேற்றிலிருந்து முயற்சி செய்திருக்கிறேன் என்று கூறினார். நம்முடைய வாழ்க்கை கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போல் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கை அத்தனை குறைவானது. நாளை நமக்கு என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. மனிதனுக்குத்தான் இன்று மரிக்கப் போகிறோம் என்று தெரிந்தால் கடைசி நிமிடம் வரை பாவம் செய்து கடைசி நிமிடத்தில் மனம் திரும்பிக் கொள்ளலாம் என்று பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கொண்டே இருப்பான். அதனால் தான் கர்த்தர் அதை ரகசியமாகவே வைத்திருக்கிறார். உலகம் மனிதனை பிடித்து இழுத்து கொண்டிருக்கிறது. உயிருக்கு போராடினாலும் உலகமும் பண ஆசையும் மனிதனின் இருதயத்தை விட்டு போவதில்லை. நாளை மரித்தால் எந்த மனிதன் தன்னோடு கூட செல்வத்தை எடுத்துக்கொண்டு போவான்? நம் வாழ்க்கை மிகவும் குறுகியதாக இருப்பதால், நாளை என்ன நடக்கும் என்று அறியாதவர்களாக நாம் இருப்பதால் கர்த்தரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட வேண்டும். அவர் நம் காலங்களை அறிந்திருக்கிறபடியால் அவரிடம் நாம் அர்ப்பணித்து விடும்போது நமக்கு நேரிடும் எல்லா காரியங்களையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். உலகத்திற்கும் பணத்திற்கும் அடிமைகளாக இருக்கும்போது சாகும் நேரத்திலும் பணமும் உலகமும் தான் முன்னால் வருமே தவிர வேற எந்த காரியங்களும் முன்னே வராது. கர்த்தரிடம் வாழ்க்கையை அர்ப்பணிக்காதவரை உலகம்தான் முன்னே நிற்கும். தான் ஒரு பாவி என்ற உணர்வோ தேவனுடைய ரட்சிப்பு இல்லாவிட்டால் தான் நித்திய நித்தியமாய் எரிகிற அக்கினியில கிடப்போம் என்ற உணர்வோ வரவே வராது. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வரை வேதவசனம் நம்மை எச்சரிக்கிறது. உலகத்தை சாராமல் தேவனை மாத்திரம் சார்ந்து ஜீவிப்போமாக. நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, எங்கள் வாழ்க்கை காலையில முளைத்து பூத்து மாலையில் அறுப்புண்டு உலர்ந்து போகும் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறதே.
இந்த குறுகிய வாழ்நாளிலே நாங்கள் எங்கள் வாழ்க்கையை உமக்கு ஒப்பு கொடுத்து உமக்கென்று வாழ கிருபை செய்யும். எங்களை மண்ணென்று நினைவு கூறுகிற தெய்வமே, மண்ணுக்கு திரும்பச் செல்ல இருக்கிற எங்கள் வாழ்க்கையில் உலகமும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் உலகத்தில் உண்டான எந்த காரியமும் பற்றிக்கொள்ளாதபடி நாங்கள் உம்மை மாத்திரம் பற்றிக்கொள்ள கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.